நரசிம்மரோட கோபத்தையே அடக்கின சரபேஸ்வரர் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயுமே கேட்காத சரபேஸ்வரர் பத்தின பலவிதமான ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? எதிரிகளோட பயத்தை நீக்கி சகல விதமான செல்வங்களையும் கொடுத்து அனைத்து விதமான வியாதிகளையும் போக்கி பில்லி சூனியம் ஏவல் போன்ற துஷ்ட சக்திகள் கிட்ட இருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய மந்திரம் உங்களுக்கு தெரியணுமா? அப்படின்னா இந்த காணொளியை முழுசா பாருங்க. நரசிம்மரோட கோபத்தை பார்த்து பிரம்மா முதலிய அனைத்து தேவர்களும் நடுநடுங்கி போனாங்க. அவரோட உக்ரத்தினால அவரோட கோபத்தினால இந்த உலகத்துக்கே பெரிய பாதிப்பு வந்தது. அப்போ இந்த உலகத்தை நரசிம்மரோட கோபத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு சரப பக்ஷியோட வடிவத்துல ஒரு அவதாரம் செய்தார். அதை தான் நம்ம சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். இந்த சரபேஸ்வரராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சந்திராக்னி திரிதிருஷ்டிஹி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சந்திரன், சூரியன், அக்னி இது மூணுமே அவரோட கண்களாக இருக்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. காலை நேரத்துல ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரனும் இரவு வேளையில ஒளி கொடுக்கக்கூடிய சூரியனும் இது ரெண்டும் இல்லாத போது இருட்டாக இருக்கக்கூடிய சமயத்துல ஒளி கொடுக்கக்கூடிய அக்னியும் இவருக்கு மூன்று கண்களாக இருக்கு. அதாவது அஜ்ஞானம், அதாவது அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானம் அப்படிங்கிற ஒளியை கொடுக்கக்கூடிய ஞான கண்களாக இவருக்கு இந்த மூன்று கண்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரியனையும் சந்திரனையும் அக்னியையும் தன்னுடைய கண்களாக இந்த சரபேஸ்வரர் கொண்டிருக்கிறதுனால இந்த சரபேஸ்வரரினுடைய பார்வை நம்ம மேல பட்டாலே நமக்கு பலவிதமான பாவங்களும் ஏவல், பில்லி, சூன்யம், பிசாசுகளால வரக்கூடிய தொல்லைகளும் நீங்குது. அது மட்டும் இல்லாம சூரியன் இவரினுடைய கண்களாகவும் சந்திரன் இவரோட கண்களாகவும் இருக்கிறதுனால நவக்கிரக தோஷமும் சரபேஸ்வரரை நாம பூஜிக்கும் போது நீங்குது. இது நம்ம இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல கேட்ட ஒரு விஷயம்தான். இங்க நம்ம கேட்காத ஒரு விஷயமும் சரபேஸ்வரரினுடைய திருவுருவத்துல அடங்கி இருக்கு. சரபேஸ்வரரோட வயித்துல வடவமுகாக்னி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அக்னி, ஒரு நெருப்பு இருக்கா. இந்த உலகத்தையே பிரளய காலத்துல அழிச்சு சாம்பலாக்கி பஸ்மமாக்கக்கூடிய சக்தி தான் இந்த வடவமுகாக்னி அப்படின்னு சொல்றோம். சரபேஸ்வரர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த வடவ முகாக்னிய தன்னோட வயத்துல வச்சிருக்காராம். இதனால நமக்கு என்ன பெரியவங்க சொல்ல வராங்க அப்படின்னா சரபேஸ்வரரை யார் யாரெல்லாம் பூஜிக்கிறாங்களோ அவங்களினுடைய கஷ்டங்களும் அவங்களுடைய இன்னல்களும் சரபேஸ்வரரினுடைய வயிற்றில இருக்கக்கூடிய வடவமுகாக்னியால அழிஞ்சு ஒழிஞ்சு நாசமா போயிடுதான். அது மட்டும் இல்லாம சரபேஸ்வரரை வழிபடக்கூடியவர்களினுடைய எதிரிகளும் அவரோட வயிற்றுல இருக்கக்கூடிய வடவமுகாக்னியால அழித்தொழிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு மந்திர சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. இதுக்கு எல்லாம் மேல சரபேஸ்வரருக்கு ரெண்டு சிறகுகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு சிறகுகள்ல நவ துர்க்கைகள்ல, அதாவது ஆகமங்கள்ல சொல்லப்படக்கூடிய ஆகமங்கள்ல மிகவும் ரகசியமாக சொல்லப்பட்ட நவ துர்க்கைகள், 9 துர்க்கைகளினுடைய வடிவங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த சூலினி துர்க்கை அப்படின்னு ஒரு துர்க்கை இருக்காங்க. இந்த சூலினி துர்க்கை பகைவர்கள் அனைவரையும் அழித்து மன நிம்மதியையும் மன சாந்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக ஆகமங்கள்ல ரொம்ப ரகசியமாக சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த சூலினி துர்க்கை சரபேஸ்வரரினுடைய ஒரு சிறகாக இருக்காங்க. இன்னொரு சிறகாக அதர்வண பத்ரகாளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரத்யங்கிரா தேவியானவள் இருக்காங்க. பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டுதான் இந்திரஜித்து யாராலையும் வெல்ல முடியாத ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தான் அப்படின்னு சொல்றாங்க. ராமாயணத்துல ராமரும் லக்ஷ்மணனும் ராவணனை கூட எளிதில ஜெயிச்சிடலாம், இந்திரஜித்தை அவ்வளவு சீக்கிரத்துல ஜெயிக்க முடியாது அப்படின்னு அகஸ்தியர் ராமர் கிட்டையும் லக்ஷ்மணன் கிட்டையும் வந்து சொன்னாராம். ஏன் அப்படின்னா இந்த இந்திரஜித்து இந்த பிரத்யங்கிரா தேவியை நிகும்பலா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவத்துல பூஜிப்பவனாக இருந்தான். அதனால அவன் அந்த பிரத்யங்கிரா தேவியை எப்பொழுதெல்லாம் பூஜை செய்கிறானோ அப்ப ராம லக்ஷ்மணர்களால கூட அவனை அழிக்க முடியல. அதனால அவனுடைய பூஜைக்கு, பிரத்யங்கிரா தேவியை அவன் பூஜை செய்யக்கூடிய பூஜைக்கு தடை ஏற்படுத்தி அந்த தடையினால அவனுடைய பூஜை நின்று போகும் பொழுதுதான் ராமரும் லக்ஷ்மணனும் இந்திரஜித்தை வென்றார்கள் அப்படின்னு ராமாயணம் சொல்லுது. இப்படி பிரத்யங்கிரா தேவியினுடைய அருள் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா யாராலையும் வெல்ல முடியாத உயர்ந்த நிலையை அடையலாம். இப்படிப்பட்ட பிரத்யங்கிரா தேவியை தன்னுடைய ஒரு சிறகாக நம்மளுடைய சரபேஸ்வரர் வச்சிருக்கார். அது மட்டும் இல்லைங்க, சரபேஸ்வரரினுடைய ஒரு துடையில யமன் இருக்கிறதாக சொல்றோம். நம்ம பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நொடியும் நம்மை நோக்கி ஒரு மரணமானது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நொடியும் நம்மளுடைய ஆயுளானது குறைஞ்சிக்கிட்டே வருது. யார வேணா நம்ம ஜெயிச்சிடலாம், ஆனா மரணத்தை ஜெயிக்க முடியாது. அதுலயும் அந்த மரணம் மிகவும் சின்ன வயசுல வந்துருத்து அப்படின்னா அதை விட கொடுமையான விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. அதனாலதான் அகால மிருத்யு, அகால மரணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பயமாக அனைவருக்கும் இருக்கு. மரண பயம் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய பயமாக அனைவருக்கும் இருக்கு. இந்த சரபேஸ்வரரினுடைய தொடையில யமன் இருக்கிறதுனால சரபேஸ்வரரை வழிபடக்கூடியவர்களுக்கு அகால மரணம் ஏற்படாமலும் மிருத்யுவை நினைத்து மரணத்தை நினைத்து பயம் ஏற்படாமலும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சரபேஸ்வரரினுடைய இன்னொரு தொடையில ரோக தேவதை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவதை இருக்கு. இந்த தேவதை யாரு அப்படின்னா நம்மளுடைய உடம்புல வரக்கூடிய பலவிதமான வியாதிகளுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் இந்த ரோக தேவதை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளை எல்லாம் நமக்கு கொடுப்பது யாரு அப்படின்னு கேட்டா இந்த ரோக தேவதை தான். அதனால சரபேஸ்வரரை நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் கூட நீங்கி விடுது அப்படின்னு தந்திர சாஸ்திரமும் மந்திர சாஸ்திரமும் ரொம்ப ரகசியமாக சரபேஸ்வரரை பற்றி சொல்லியிருக்கு. இதுக்கு எல்லாம் மேல சரபேஸ்வரரினுடைய சக்தியை பற்றி சொல்லும் பொழுது அவரினுடைய வேகத்தை பத்தி சொல்றாங்க. என்ன அப்படின்னா சண்டமாருதத்தை விட வேகமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அதாவது புயல் காலத்துல வீசக்கூடிய புயல் காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும், அதை விட வேகமாக இருப்பாராம் சரபேஸ்வரர். அதனால சரபேஸ்வரரை வழிபட்டோம்னா உடனே பலன் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் புயல் காற்றை விட வேகமானவர் அப்படின்னு தந்திர சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. இப்படி சரபேஸ்வரரை பற்றி பலவிதமான ரகசியங்கள் தந்திர சாஸ்திரங்கள்லையும் மந்திர நூல்கள்லையும் இருக்கு. இது ஒன்னொன்னுத்தையும் தெரிந்து கொண்டு சரபேஸ்வரரை நாம வழிபட்டாலும், தெரியாமல் பயபக்தியோட சரபேஸ்வரா அப்படின்னு ஆத்மார்த்தமாக வழிபட்டாலும் அந்த சரபேஸ்வரரினுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்குது.